ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to First Look. Cinema செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஃபர்ஸ்ட் லுக்கை பாருங்க. டிவிஎஃப் கிரியேஷனுடைய தயாரிப்பில் நாகா அவங்களுடைய டிரெக்ஷனில் இப்போ உருவாகி ஓடிடியில் ரிலீஸ் ஆகிருக்கக்கூடிய காமெடி வெப் சீரிஸ் தான் தலைவெட்டியான் பாளையம். அண்ட் இது வந்து செப்டம்பர் டுவெண்ட்டியத் அப்போ ப்ரைம் வீடியோவில் ரிலீஸ் ஆயிருந்தது. அண்ட் இது வந்து இப்போதைக்கு சூப்பர் டூப்பர் ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்குது ஓடிடியில். இதில் முக்கியமான கதாபாத்திரத்தில் அபிஷேக் குமார், அப்புறமா சேத்தன், தேவதர்ஷினி மற்றும் பலர் நடிச்சிருக்கிறாங்க. அண்ட் இதனுடைய ப்ரொமோஷன் ஆக்டிவிட்டியை வந்து அங்கங்கே நிறைய இன்டர்வியூஸ்லாம் கொடுத்துட்டு இருந்தக்கூடிய நேரத்தில் இப்போ குக்டு டீம் அப்படின்றவங்க இந்த வெப் சீரிஸ்க்கு ஒரு ப்ரொமோஷன் பண்ணுற விதத்தில் அவங்களுக்கு வந்து ஒரு ரொம்ப சிறப்பான ஒரு சாப்பாடை வந்துட்டு கொடுத்துருக்குறாங்க. அந்த வீடியோ அண்ட் அந்த போஸ்ட்டும் வந்து பார்த்திங்கன்னா சோஷியல் மீடியாவில் செம்ம வைரலாக போயிட்டுருக்குது. ஷில்பா மஞ்சுநாத் பிளாக் சாரியில் அவங்க எடுத்துகிட்ட ஃபோட்டோஸ் இப்போ அவங்களுடைய சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. அதில் ப்ரிட்டி பியூட்டிஃபுல்லாக இருக்கிறாங்க. இது வந்து ஃபோட்டோஸ் உங்களுக்காக. ரெண்டாயிரத்தி பதினாலில் சுசீந்திரனுடைய டைரக்ஷனில் the show people மற்றும் விஎஃப்எஃப் அவங்களுடைய தயாரிப்பில் வெளிவந்து வெற்றிகரமாக ஓடின திரைப்படம் தான் வந்து ஜீவா. அண்ட் இந்த திரைப்படத்தில் முக்கியமான கதாபாத்திரத்தில் விஷ்ணு விஷால், ஸ்ரீதிவ்யா, சூரியெல்லாம் நடிச்சிருந்தாங்க. படத்துக்கு டி இமான் அவர்கள் இசையமைச்சிருந்தாரு. அண்ட் படம் வந்து ரிலீஸ் ஆகி பத்து ஆண்டுகள் ஆனதுக்கு மக்களுக்கு, முக்கியமாக ரசிகர்களுக்கு நன்றி தெரிவிக்கிறோமா இப்போ ரீசெண்டாக சுசீந்திரன் அவர்கள் ஒரு போஸ்ட் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாரு. அது வந்து சோஷியல் மீடியாவில் செம ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு. ஆலியா பட் ரீசெண்டாக இப்போ ஒரு ஃபேஷன் ஷோவில் கலந்துக்கிட்டாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க மெட்டல் பேட்டர்னில் இருக்கக்கூடிய கார் செட்டை வந்து மேட்ச் பண்ணியிருந்தாங்க. அண்ட் இப்போத்திய நியூ ட்ரெண்டாக அதை செட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அப்போ அவங்க எடுத்துகிட்ட ஃபோட்டோஸ் இப்போ அவங்களுடைய சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணி அது செம்ம வைரலாக போயிட்டுருக்குது. வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம். எக்ஸ்பியோடைய தயாரிப்பில் விஷ்ணுவர்தனுடைய டைரக்ஷனில் இப்போ உருவாகிட்டு வரக்கூடிய படத்தினுடைய பெயர் தான் நேசிப்பாயா. அண்ட் இந்த படத்தில் முக்கியமான கதாபாத்திரத்தில் ஆகாஷ் முரளி மற்றும் அதிதி சங்கர் நடிச்சிட்டு இருக்கிறாங்க. அண்ட் படத்தினுடைய வேலை ரொம்பவே வேகமாக நடந்துட்டு இருக்குது. படத்தினுடைய டீசர் இப்போ ரீசெண்டாக வந்து ரிலீஸ் ஆயிருந்தது. அது இப்போ ஒன் மில்லியன் வியூஸை தாண்டி சூப்பர் ட்ரெண்டிங்கில் சோஷியல் மீடியாவில் போயிட்டு இருக்கு. அண்ட் இந்த படத்துக்கு யுவன் சங்கர் ராஜா அவர்கள் இசையமைக்கிறாரு.
சமந்தா இப்போ ரீசெண்டாக அவங்க பண்ண சிட்டாடல் படத்தினுடைய ப்ரொமோஷனில் கலந்துக்கும் போது ரொம்பவே பியூட்டிஃபுல்லான ஒரு கார்டியாட் செட்டில் அவங்க எடுத்துகிட்ட ஃபோட்டோஸை இப்போ அவங்களோட இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஃபோட்டோஸ் உங்களுக்காக. நந்தமுரி அவங்களுடைய தயாரிப்பில், சிவா கொரடலாவுடைய டைரக்ஷனில், ஜூனியர் என்டிஆர் மற்றும் ஜான்வி கபூருடைய நடிப்பில் இன்னைக்கு ரிலீஸ் ஆகிருக்கக்கூடிய திரைப்படம் தான் தேவாரா பார்ட் ஒன். அண்ட் இந்த படத்துக்கு அனிருத் அவர்கள் இசையமைக்கிறாங்க. அண்ட் இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சூப்பர் டூப்பர் ட்ரெண்டிங்கில் பயங்கரமாக வந்து இந்த படம் வந்து போயிட்டுருக்குது. இப்போ வரைக்கும் ஆந்திரா மற்றும் தெலுங்கானாவில் ஐநூற்றி இருபத்தி எட்டுக்கும் மேலே இருக்கக்கூடிய ஷோஸ் வந்து பண்ணியிருக்கிறாங்களாம். அது மட்டும் இல்லாமல் ஆந்திரா மற்றும் தெலுங்கானாக்காக ஸ்பெஷலாக சித்தாரா என்டர்டெயின்மெண்ட்ஸ் வந்து மிட் நைட் ஒன் ஏஎம்க்கான ஷோவையும் அவங்க வந்து அதுக்காக பிரத்யேகமாக அதுக்காக அரேஞ்ச் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் பார்த்து இந்த அளவுக்கு படத்தை வந்து ரிலீஸ் பண்ணி கொண்டாடிட்டு இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு படக்குழுவினருக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அஃப்கோர்ஸ் டெஃபினெட்லி ஜூனியர் என்டிஆர் ஃபேன்ஸும் இதை கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. அனன்யா அவங்களுடைய ரீசன்ட் ஃபோட்டோஷூட்னுடைய ஃபோட்டோஸ் இப்போ அவங்களுடைய சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருக்காங்க. வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம். ட்ரெண்டிங் ஆர்ட்ஸ்னுடைய தயாரிப்பில் அருண் கேஆருடைய டைரக்ஷனில் விவேக் மற்றும் ஜஸ்வந்துடைய இசையில் இப்போ உருவாகி ரிலீஸ்க்காக காத்துட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் ஆரகன். அண்ட் இந்த படம் வந்து அக்டோபர் நாலாம் தேதி ரிலீஸ் ஆக போகுதுன்ற அப்டேட்டை படக்குழுவினர் சூப்பர் போஸ்டர் மூலியமாக தெரிவிச்சிருக்கிறாங்க. அண்ட் இந்த படத்தில் முக்கியமான கதாபாத்திரத்தில் மைக்கேல் தங்கதுரை மற்றும் கவிப்ரியா அவர்கள் நடிக்கிறாங்க. அண்ட் அந்த போஸ்டர் இப்போ சோஷியல் மீடியாவில் செம ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு. பார்வதி திருவோத் இப்போ ரீசெண்டாக ஸ்டைலிஷாக எடுத்த ஃபோட்டோஸ்னுடைய ஃபோட்டோஸ் எல்லாத்தையும் இப்போ அவங்களுடைய சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருக்காங்க. அதில் செம்மையாக லைக்ஸ் வந்து குவிஞ்சிக்கிட்டு இருக்குது அவங்களுக்கு. அண்ட் அந்த ஃபோட்டோஸ் இது உங்களுக்காக. POTENTIAL STUDIOS LLB அவங்களுடைய தயாரிப்பில் பாலசுப்ரமணியம் அவங்களுடைய டைரக்ஷனில் ஜீவா மற்றும் பிரியா பவானி சங்கருடைய நடிப்பில் இப்போ உருவாயிட்டு வரக்கூடிய ஹாரர் மூவி தான் வந்து BLACK. அண்ட் இந்த படத்தினுடைய first look poster and trailer வந்து இப்போ ரீசெண்டாக ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க படக்குழுவினர். அது இப்போ சோஷியல் மீடியாவில் செம வைரலாக போயிட்டுருக்கு. அண்ட் இந்த ஹாரர் படத்துக்கு ஏற்ற மாதிரி சாம் சிஎஸ் அவர்களுடைய இசையும் இன்னும் ஹாரர் தன்மையை அதிகமாக கொடுத்து ரசிகர்கள் மத்தியில் பயங்கரமான ஒரு எக்ஸ்பெக்டேஷனை கிரியேட் பண்ணியிருக்கு.
சாய் தன்ஷிகா அவங்களுடைய அடுத்த படத்தினுடைய ப்ரொமோஷனில் கலந்துக்கும் போது ரொம்பவே அழகான பிளாக்ல ஸ்ட்ரைப் சாரியில் அவங்க எடுத்துட்ட ஃபோட்டோஸை இப்போ அவங்களுடைய இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. அண்ட் அந்த சாரியில் அவங்கள பார்க்குறதுக்கு அவ்வளோ கார்ஜியஸாக இருந்தாங்க. வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம். பிடிஜி யூனிவர்சலுடைய தயாரிப்பில் கிரிஷ் திருக்குமரன் அவங்களுடைய டைரக்ஷனில் இப்போ உருவாகிட்டு வரக்கூடிய படத்தினுடைய பேர் தான் ரெட்டத்தலை. இந்த படத்தில் முக்கியமான கதாபாத்திரத்தில் அருண் விஜய் மற்றும் தன்யா ஹோப் அவங்க வந்து நடிக்கிறாங்க. படத்துக்கு சாம் சிஎஸ் அவர்கள் இசையமைக்கிறாரு. அண்ட் இந்த படத்தினுடைய இறுதிக்கட்ட ஷூட்டிங் வந்து இப்போ வெளிநாட்டில் ரொம்பவே விறுவிறுப்பாக நடந்துகிட்டு இருக்குது. அண்ட் இந்த படம் டிசம்பர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர், அதாவது இந்த வருஷத்துல கடைசி மாதமான டிசம்பரில் ரிலீஸ் ஆக போகுதுன்ற அப்டேட்டை படக்குழு சொல்லியிருக்கிறாங்க. ரிச்சா ஜோஷி ஸ்லீவ்லெஸ் பிளவுஸோட அவங்க வேர் பண்ணியிருந்த சாரி ரொம்பவே அழகான போசஸ், ரொம்ப கேண்டிடாக இருந்தது. அவங்க ஆக்சுவல் சன்லைட்டில் எடுத்த ஃபோட்டோஸ் அண்ட் அந்த ஃபோட்டோஸ் இது உங்களுக்காக. இன்னும் இதே போல் நிறைய சினிமா அப்டேட்ஸ் உங்களுக்காக நம்மளுடைய அடுத்த ஃபர்ஸ்ட் லுக்கில் காத்துட்ருக்கு. அது வரைக்கும் உங்களுக்கு உடனுக்குடன் சினிமா அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய vplay X தளத்தையும் vplay YouTube சேனலும் சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லா வீடியோஸும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். Take care and bye.